நம்ம இப்போ புத்தர் சொன்ன அனுபசனா, காயானுபசனா, விபசனா, வேதானுபசனா, சித்தானுபசனா, தம்மானுபசனா அதை நம்ம இப்போ தெரிஞ்சுக்கலாம். அனுபசனா அப்படின்னா பசனா என்றால் கவனிப்பது, அதாவது பார்க்கறது. அனுபசனா அப்படின்னா ஒரு பேலன்ஸ் ஸ்டேட்ல எது அதிகமாகவும் எது கம்மியாகவும் நினைக்காமலே அது அப்படியே இருக்கிறது, அப்படியே பார்க்கறது, இருக்கிறது அப்படியே கவனிக்கிறது, இது அனுபசனா அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். எதுக்குன்னா இந்த அனுபசனா என்ற வேர்டு ஒவ்வொரு இடத்துல வரும். காயானுபசனா அப்படின்னா காயத்தில், அதாவது பௌதிக உடலில் அன்னமய கோஷத்தில் நடக்கிற மாற்றங்கள், நம்ம தியானம் பண்ணும் பொழுது வர மாற்றங்கள், அதாவது வலிகள், சில பேருக்கு ஒரு நம்னஸ் வரும், காற்று இந்த காதுலேருந்து காற்று வர மாதிரி இருக்கும், குளிர்ச்சியாக இருக்கும், சூடாக இருக்கும், விதவிதமான நிலைகள் இருக்கும். அதை அனைத்தும் நம்ம ஒரு சாட்சி நிலையில் கவனிப்பது தான் காயானுபசனா. அதனால் அந்த சமயத்தில் நம்ம கண்ணு கூட திறக்காமலே அவற்றை அனைத்தும் சரியாக கவனிக்கணும். இது காயானுபசனா. ஏன்னா காயம் அன்னமய கோஷம் தியான சக்தியில் வெந்தனும். வெந்திருச்சுன்னா அதில் இருக்கிற கர்மா அனைத்தும் விலகி போகும். இந்த காயத்துக்கு, அதாவது பௌதீக உடலுக்கு பேஸ் உடல் ஒன்று இருக்குது, அது பிராணமய கோஷம், அதாவது பிராணமய உடல். அந்த பிராணமய உடல்ல 2,72,000 நாடிகள் இருக்குது. சக்தி உடலாக இருக்கிறதுனால அந்த நாடிகளில் உயிர் சக்தி உள்ள போய் அந்த நாடிகள் சுத்தி பண்ணும்போது பௌதிக உடலில் வலிகள், விதவிதமான சிம்டம்ஸு வரும். அதனால் நம்ம பொறுமையாக உட்காரணும். அந்த நாடிகள் க்ளீன் ஆகுது அப்படின்னா நம்ம கர்ம எல்லாமே, அந்த அழுக்கு எல்லாமே கிளியர் ஆகிட்டு இருக்குது அப்படின்றது அர்த்தம்.
அதனால் அப்போது நம்ம ரொம்ப பொறுமையாக இருக்கணும். இது ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. அதே மாதிரி இங்கே நமக்கு ஒரு சின்ன உதாரணம் கூட சொல்லணும். இப்போது குக்கரில் சாப்பாடு வச்சுட்டோம், அது வெந்தர வரைக்கும் பொறுமையாக இருக்கணும், அப்போதான் அது சாதமாயிடும். அதனால் அது போல் இந்த பாடி தியானத்தில் வெந்தணும். செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வேதனானுபசனா, அதாவது எத்தனை பிறவிகளாகவோ நிறைய வேதனைகள், இந்த பிறவியில் நம்ம சேர்த்து வச்ச வேதனைகள், அதாவது எமோஷன்ஸ், அவற்றை அனைத்தும் வெளியே வரும் பொழுது நம்ம கவனிச்சுட்டே இருக்கணும். என்னென்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கோபம் வரும். அது வெளியே போகும் பொழுது நம்ம நோட்டீஸ்க்கு வரும் பொழுது நிறைய கோபம் வரும். அடுத்து சில பேருக்கு பயம் வரும், சில பேருக்கு அழுவு வரும். எதை வந்தாலும் அவற்றை கவனிச்சுட்டே இருக்கணும். அங்கே காரணம் இருக்காது, ஆனால் அவற்றை அனைத்தும் வெளியே வர ஆரம்பிச்சிடும். அப்போது அவற்றை நம்ம புரிஞ்சிக்கினி எந்த கன்க்ளூஷன் பண்ணாமலே, ஏன் இப்படி இருக்குது அப்படி இருக்குதுன்னு கொஷின் இல்லாமலே கவனிச்சுட்டே இருக்கணும். அவற்றை அனைத்தும் கிளியர் ஆகிடும் எமோஷ்னல் பாடியிலிருந்து. அடுத்து பார்த்தீங்கன்னா சித்தானுபசனா. சித்தானுபசனா அப்படின்னா என்னன்னா அது ஈக்குவல் டு மனம் அப்படின்னு சொல்லிக்கலாம். ஏன்னா பிறந்ததிலிருந்து நம்ம 5 வயசு வர வரைக்கும் நம்மளுக்கு பெருசாக ஞாபகம் இருக்காது. ஆனால் 5லிருந்து நம்மளுக்கு விஷயங்கள் உள்ளே போக ஆரம்பிச்சிடும், பதிவாக ஆரம்பிச்சிடும். அப்போலேருந்து தான் மனம் என்பது வளர ஆரம்பிச்சுது. இப்போ என்ன ஆகுதுன்னா அதில் உலகத்துக்கு சம்பந்தப்பட்டது, தேவையானது, தேவையற்றது, உபயோகமானது, உபயோகம் இல்லாதது, அனைத்து விஷயங்கள் நம்மளுடைய 5 புலங்கள் மூலமாக உள்ளே போக ஆரம்பிச்சிடும். போன விஷயங்கள் சித்தத்தில் சேரிடும். அந்த சித்தம் ஃபுல் ஆயிட்டே இருக்கும். எப்போ தியானத்துக்கு வரோமோ அப்போ மட்டுமே நம்ம அதனை க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிருப்போம். க்ளீன் பண்ண ஆரம்பித்ததும் நம்மளுக்கு என்ன நடக்கும்னா, 1 மணி நேரம் நம் தியானத்தில் உட்கார்ந்தாலும் அந்த 1 மணி நேரம் நம்மளுக்கு யோசனைகள் வரா மாதிரியே தான் இருக்கும். இப்போது சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, நான் சரியாக தியானம் பண்ணலை அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் அவங்க தியானம் சரியாக தான் பண்ணுறாங்க.
ஆனால் யோசனைகள் நிறைய வருது அப்படின்னு நினைக்கும் பொழுது அவங்க வந்து உள்ள சித்தத்தில் காலி பண்ணுற விஷயங்கள் பற்றி அவங்களுக்கு தெரியல. ஆனால் அது அனைத்தும் அவங்களுடைய நோட்டீஸ்க்கு வருது அப்படின்றது அர்த்தம். இது இன்னும் கூட ஒரு சின்ன உதாரணமாக பார்க்கலாம். ஒரு அல்மாரை இருக்குது, பீர்வா. அதில் யாரை கட்டணும் அப்படின்னாக்கா என்ன பண்ணுவோம்னா, மொத்தமாக சாமான் எல்லாத்தையும் எடுத்துட்டு முதல்ல கீழே ஊற்றுவோம். அடுத்து கிளியர் பண்ணிட்டு ஒரு பேப்பர் போட்டு அனைத்தும் நீட்டாக எடுத்து வச்சு தேவையற்ற பொருள் கொட்டிட்டு தேவையானது உள்ளே வச்சிருப்போம். அது போல் ஒரு ப்ராசஸ்ஸு நம்மளுக்கு சித்தத்தில் நடக்கும். தேவையற்றதெல்லாம் வெளியே அமிச்சிட்டு தேவையானது உள்ள பதிவு பண்ணிடும். அதனால் நம்ம வந்து சித்தானுபசனா நடக்கும் பொழுது அவற்றை கவனிக்கணுமே தவிர அதை பற்றி நம்ம பெருசாக யோசனை பண்ணக்கூடாது. ஆனால் மூச்சு கவனிச்சுட்டே இருந்தால் கூட இப்படி நிறைய தாட்ஸ் வருதுன்னா அது சித்தானுபசனா அப்படின்றது புரிஞ்சுக்கணும். இன்னொன்று என்னன்னா, இந்த ப்ராசஸ் நடக்கும் பொழுது அவங்களுக்கு ஞாபக சக்தி டெம்பரரியாக குறைஞ்ச மாதிரி இருக்கும். ஆனால் குறையவே குறையாது. இன்னும் அடுத்த ஸ்டேஜில் ஞாபக சக்தி நிறைய இருக்கும், வளரும். அண்டு எனர்ஜி ரிசீவ் வந்து ரொம்ப ஜாஸ்தி ஆகிடும். ஒவ்வொரு பாடி காலி ஆக ஆக அவங்களுக்கு எனர்ஜி ஜாஸ்தி ஆகிடும். அடுத்த பார்த்தீங்கன்னா விபசனா. பசனா அப்படின்னா ஒரு சான்ஸ்கிரிட் வேர்டு, பசத்திலிருந்து வந்துருச்சு. பசனா அப்படின்னா பார்ப்பது அப்படின்னா நம்ம வந்து மூன்றாம் கண்ணோட விசேஷமாக பார்க்கறது தான் விபசனா அப்படின்னு சொல்கிறோம். இதில் வந்து 3 ஸ்டேட்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு ஸ்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தடை ஆக்டிவேஷன், மூன்றாம் கண்ணுடைய ஊத்துவிக்கல் அப்படின்னு சொல்லலாம். இங்கே வந்து நம்மளுக்கு ஸ்டார்டிங்கில் கலர்ஸ் தெரியும். அடுத்தடுத்தா செடி கொடி மரங்கள் கிரகங்கள் விலங்கு இதெல்லாமே தெரியும். அதனுடைய கண்டினியூஷன் நடக்குது அப்படின்றது அர்த்தம். கம்ப்ளீஷன், அதாவது மகான்கள் பார்க்கறது, அவங்க சொல்கிற ஞானத்தை நம்ம ரிசீவ் பண்ணிக்கிறது. அண்டு நம்ம எங்கே எதை பார்க்கணும் அப்படின்னு நினச்சா கூட நம்மளால் பார்க்க முடியும் அப்படின்ற அளவுக்கு வருது தான் தேர்ட் ஐயோடைய கம்ப்ளீஷன். இதுதான் விபசனா அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா தம்மானுபசனா, அதாவது நம்ம என்ன பண்ணணும், இந்த உலகத்தில் பிறந்தோம், எதற்காக பிறந்தோம், இந்த ஆன்மா செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன, சாதிக்க வேண்டியது என்ன, அதனுடைய லட்சியம் என்ன அப்படின்ற தர்மத்தை இந்த ஆன்மா புரிஞ்சுக்கிற ஆரம்பிச்சிடும். எப்போ அது புரிஞ்சுக்குமோ தன்னுடைய தர்மத்தை தான் செய்ய ஆரம்பிச்சிடும். இதுதான் அவர் சொன்ன அனுபசனா, காயானுபசனா, வேதனானுபசனா, சித்தானுபசனா, விபசனா, தம்மானுபசனா அப்படி என்ற தலைப்புகள். Thank you friends.